Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மிஷின் எம்பிராய்டரி எப்படி போடலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் சத்தியமாக சொல்லித் தருவேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் எனக்கே தெரியாது. நானே வந்து இப்போ தான் பழகிட்டுருக்கிறேன். சரி, உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக போடலாம், உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்ல, அதனால் வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் போட்டுட்ருக்கிறேன். நான் இப்போ வந்து காலையிலேருந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணது இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஜிக்ஜாக் மிஷின் இருந்துச்சுனாவோ எம்ப்ராய்டிங் மிஷின் இருந்துச்சுனாவோ நீங்களும் என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓரளவுக்கு வருதுன்னு எனக்கே தெரியுது. ஆனால் ஸ்டார்டிங்கில் சுத்தமாக வரல, இந்த மாதிரி தான் வந்தது. இப்போ வந்து சும்மா லைன் மட்டும் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான். நான் பழகிட்டேன்னா சத் உங்களுக்கும் வந்து எப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். நான் வந்து யூடியூப் பார்த்து தான் பழகுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா யூடியூப் பார்த்து பழகுங்க. இந்த மாதிரி லைன் வந்து கரெக்டாக வருதாங்கிறத பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு லைன் போட்டு பழகுங்க. ரொம்ப ஸ்லோவாக நகர்த்தணும், ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இந்த மாதிரி லைன் போட்டு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். அடுத்தது இந்த பால் மாதிரி பால் மாதிரி இப்படி. அடுத்தது சின்னதாக ஆர்ச் மாதிரி. முயற்சி பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால் முடியாதுங்கிறது என்ன இருக்குது. இது மாதிரி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நானும் இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நல்லா ஸ்லோவாக இழுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா நீட்டாக ஒரே ஈவனாக விழுகுது. அந்த மிஷினை பற்றியெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ தெளிவாக நான் போடுறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று லைன் போட்டுட்ருக்கிறேன். எல்லா வேலையும் பழகி வச்சுக்குவோமே. இப்போ என்ன, ஒரு வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நீ அடுத்தடுத்து வந்து நான் எந்த அளவுக்கு வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. பாய்.